Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம். ஓகே மக்களே, என்னடா விபூதி அழிக்கிறானேன்னு பார்க்குறீங்களா? வீடியோவில் சொல்கிறேன், முழுசாக பாருங்கள். அதாவது மக்களே, நேற்றைய தினம் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அவருடைய முகநூல் பக்கத்தில் ஒரு நேரலை செய்திருந்தார். அந்த நேரலையில் என்ன சொன்னார்னா, பல்வேறு விஷயங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. இந்த எச்சக்கல ஊடகங்களை பொழிச்சிருக்காரு, துப்பிட்டாப்ல. பல பேர்த்துக்கு விட்டு ஊமை குத்தா குத்திருக்காப்ல, ஒட்டச்சு பேசிட்டாப்ல எல்லாத்தையும். அது என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுல ஒரு மெயின் கருத்து இந்த விபூதி மேட்ரு. இப்ப இந்த விபூதியை நான் எதுக்கு வச்சேன், எதுக்கு அழிச்சேன்றதை நான் சொல்லிடுறேன். அதாவது நேற்று செவ்வாய்க்கிழமை, அதாவது நம்ம நண்பர் ஒருத்தர் ஏதோ ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருப்பார் போல இருக்கு, எல்லாத்துக்கும் விபூதி கொடுத்தாரு. நான் உட்காந்துருந்தேன். எனக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, ஆனாலும் இந்த விபூதியை வச்சா நம்ம நண்பன் நல்லா இருப்பாருன்னு சொல்லிட்டு என் நெத்தியில வச்சாரு. அது அவருடைய ஒரு பண்பு. சரி, அவர் வைக்கிறாரு, அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த விபூதியை நான் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ நான் இங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கேன். இப்போ இந்த இடத்துல அந்த விபூதி தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதனால நான் அழிச்சிட்டேன். சரிங்களா? இதே தான் அங்கே நடந்தது. அதாவது அவர் அந்த கோயிலுக்குள்ளே போனார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அந்த விபூதி ஒரு நெத்தியில தான் இருந்துச்சு. அதை ஏதோ ஒரு தம்பதி வந்து செல்ஃபி கேட்டாங்கன்னு சொல்லி செல்ஃபி எடுக்கும்போது அவர் அழிச்சிருப்பார் போல இருக்கு. அதை பிடிச்சி தொங்கி இருக்குது இந்த ஊடகங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோட் சூட் போட்டு ஒரு பேரணி நடத்தினாங்க. அந்த பேரணியில எத்தனை லட்சம் மக்கள் திரண்டாங்க, எவ்வளோ பேர் வந்தாங்க, எத்தனை வாகனங்கள் வந்துச்சு, அந்த மேடையில் என்னென்ன கண்டென்ட் பேசினாங்க, யாரை எதிர்த்து இந்த பேரணி, இதை பற்றி எந்த ஊடகத்திலேயும் ஒரு செய்தி நீங்கள் போடலை. நான் ஒரு விபூதியை வச்சதை அழிச்சதை போய் இவ்வளோ பெருசாக செய்தியாக போட்டு ஒரு வாரமாக உருட்டிட்டு இருக்கீங்களேன்னு காரி துப்பிட்டாரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த ஊடகங்களை பார்த்து. உண்மையிலே ஊடகங்கள் மீது நமக்கு இருக்கும் ஒரே ஒரு கோவம் என்னன்னா, எதை செய்தியாக்கணுமோ அதை டம்மி பண்ணிடுறீங்க, எதை டம்மியாக்கணுமோ அதை செய்தியாக்குறீங்க. அதுதான் ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. இப்போ நம்மளாம் ஊடகம் ஆரம்பிச்சிருக்கே அதான் காரணம். நமக்கு உண்மையிலே இந்த மாதிரி யூடியூப்ல ஆரம்பிச்சு பேசணுன்ற ஆசையே கிடையாதுங்க. நம்மளும் பார்க்குறோம், ஒரு செய்தி பார்க்குறோம், அது நடந்தது ஒன்றா இருக்கும், இவங்க போடுறது ஒன்றா இருக்கும். அப்போ என்னதான் நடக்குது இந்த ஊடகங்களுக்குள்ள, என்னதான் ஒரு டீலிங் இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த முருகன் மாநாட்டுக்கு விளம்பரம் செய்யாத ஊடகமே கிடையாது bjp நடத்தின இந்த மாநாட்டுக்கு. ஆனால் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் வந்து திரண்டு ஒரு பேரணி நடத்திருக்காங்க. அந்த பேரணி பற்றி அதாவது 4வது பக்கத்துல 4வது வரியில ஒரு வரி, அவர் போட்டாவோட ஒண்ணு, அவ்வளவுதான். எது இங்க பேசு பொருளா ஆக்கப்படணும், எதை வந்து பேசக்கூடாது அப்படின்னு ஊடகங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளை விட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இந்த முருகன் மாநாட்டுக்கு அவ்வளவு விளம்பரங்கள், அந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களே ஒரு ஹைப் கிரியேட் பண்றாங்க. இத்தனை லட்சம் பேர், அறுபடை வீடுகள் அங்க இருக்குது, உலகத்தில் உள்ள எல்லா பக்தர்களும் வரப்போறாங்க. யோசிச்சு பாருங்க, ஊடகங்கள் கட்டமைக்கும் அரசியல், அந்த அரசியலை தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து போட்டு நேரலையில உடைச்சிருக்காப்புல. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட் சூட் அணிந்ததை வந்து பல்வேறு நபர்கள் வந்து எள்ளி நகையாடினார்கள். எள்ளி நகையாடினாங்கன்னா கேலி பண்ணி சிரிச்சாங்க, ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியும் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, அம்பேத்கர் வந்து எதற்காக கோட் சூட் அணிகிறார்னு ஒருத்தர் கேள்வி கேட்டதாகவும், அந்த கேள்விக்கு அம்பேத்கர் சொன்ன ஒரு பதில் மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக போராடுறீங்க, நீங்க எப்போதும் ஏன் கோட் சூட்டோட இருக்கீங்கன்னு ஒருத்தர் கேட்குற மாதிரியும், அதுக்கு அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, அதாவது காந்தி எப்படி இருந்தாலும் அவர் காந்தி தான். அவர் காந்தியோட உடை தான் தெரியுமில்ல, ஒரு மேல ஒரு துணி போட்டிருப்பாப்புல, வேட்டி தான் கட்டியிருப்பாப்புல, ஆனாலும் அவர் காந்தி தான், மகாத்மா தான். ஆனால் நாங்க வந்து சரியா உடை உடுத்தலைன்னா இந்த சாதிக்கார பள்ளிகளே இப்படிதான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதற்காக நான் வந்து மிடுக்கா உடை அணியணும் அப்படின்னு நான் ரொம்ப கவனமா இருப்பேன், என்னை பார்த்து 4 பேர் நல்ல உடை அணியணும் அப்படிங்கிற மாதிரி அம்பேத்கர் சொன்னதாகவும் ஒரு செய்தியை தலைவர் திருமாவளவன் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது மக்களே, அந்த பேரணியினுடைய இறுதியில் வந்து அவர் பேசிய பேச்சுகள் உண்மையிலே ஒரு பெற்ற தகப்பன் வந்து ஒரு பிள்ளைகிட்ட என்ன பேசுவாரோ அதை தான் பேசியிருந்தாரு. யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, என் பிள்ளை இப்படி வண்டியில போகணும்னு ஆசை, என் பிள்ளை இந்த சட்டை போகணும்னு ஆசை, என் பிள்ளை இந்த ஸ்கூல்ல படிக்கணும்னு ஆசை, என் பிள்ளைக்கு இந்த செருப்பு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அந்த மாதிரி நான் ஏன் அவங்களெல்லாம் கோட் சூட் போட்டு வர சொன்னேன்? நான் கண்ணார பார்க்கணும். உண்மையிலே இந்த வார்த்தை வந்து எனக்கெல்லாம் ரொம்ப உருக்கமா இருந்துச்சு. என்னடா ஒரு தலைவர் நம்ம எந்த ட்ரெஸ் போட்டு போனா அவருக்கு என்ன, ஆனா என் கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் தன்னுடைய தொண்டர்களை வழி நடத்தக்கூடிய தலைவர் இந்தியாவிலே தலைவர் திருமாவளவன் ஒருவர் தான். யோசிச்சு பாருங்க, கட்டட வேலை செய்யும் என்னுடைய தொண்டன் கோட் சூட் அணிந்து வரணும். பல்வேறு பேர் போட்டு வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, உண்மையில அவங்க அதாவது இப்ப நம்மெல்லாம் படிச்சிருக்கோம், ஏதோ ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் போறோம், மேரேஜ் ஃபங்க்ஷன் போறோம், நமக்கு கோட் சூட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கூலி தொழிலாளி இருக்காரு, அவருக்கு கோட் சூட் போடுறதுக்கான வாய்ப்பு எங்க இருந்து வரும்? மிஞ்சி போனா என்ன, ஏதாவது கல்யாணத்துல போட்டிருக்கலாம், ரிசப்ஷனுக்கு வேட்டி சட்டையை கழட்டிட்டு கோட் சூட் போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னாலும் அதுவும் கிடையாது.
கட்டட வேலைக்கு போனவனும் கோட் சூட் போடணும் அப்படின்னு அந்த தலைவரோட பார்வையை பாருங்க. இந்தியாவில் இப்படி ஒரு தலைவர் யாரு தன்னுடைய தொண்டர்கள் மிடுக்காக உடை அணியணும்னு யாரும் நினைச்சதே கிடையாது. நினைச்ச ஒரே ஒருத்தர் தலைவர் திருமாவளவன் மட்டும்தான். ஆனா இதை வந்து சிலர் ட்ரோல் பண்றாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம், அதை நம்ம கடந்து போயிடுவோம். இல்லை, நானும் அதை தான் சொல்றேன். அதாவது நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும், நம்ம இப்படிதான் பேசுவோம், நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் இப்படிதான் இருக்கும், இவங்க எப்படிதான் உடை உடுத்துவாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தி இருக்கு. அந்த பொது புத்தியை வந்து மீண்டும் மீண்டும் சில சாதி புத்தி உள்ள சங்கிகள், ஒரு 2-3 சங்கி குரூப்லாம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். நம்ம பேசினா அப்புறம் கோச்சுக்குவாங்க, கமெண்ட்ல வந்து கதறுவாங்க. கதறினா கதறிட்டு போட்டோம். சங்கிகளே 2-3 கேட்டகிரி இருக்காங்க, அவங்களும் கதறுவாங்க. அதாவது இந்த மக்கள் வந்து இந்த உடையை போடுறதா, அதை நேரடியாக சொல்ல முடியாம ட்ரோல் பண்றது. உனக்கு எங்கிட்ட எரியுது? அவன் காசு என்ன, அவன் போய் வாங்கி போடுறான், தைச்சு போடுறான், உனக்கு எங்கிட்டு வலிக்குது? நீ முடிஞ்சா தைச்சு போடு. அது எப்படி இவங்கெல்லாம் கோட் சூட் போடுறது? இவங்கெல்லாம் கோட் சூட் போடுறதா, கோவணம் கட்டிட்டு இருந்தா கோட் சூட் போடுறதா அப்படின்னு வந்து எரிச்சல், உடம்பே எரியுதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா பக்கமும் எரிஞ்சு தள்ளிச்சு போல இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா கமெண்ட் போடுறானுங்க அந்த வீடியோக்கு கீழே, என்னென்னமோ வசைபாட முடியுமோ பாடுறானுங்க. உங்களால அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? அதாவது மேற்கொண்டு அதை எவ்வளவு எள்ளி நகையாட முடியுமோ அந்த அளவுக்கு நகையாடுங்க, ஆடுங்க ஆடுங்க. அதை தாண்டி உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? எனவே இதை தான் தலைவர் திருமாவளவன் சொல்லியிருப்பாரு, பேசுறவன் பேசிட்டு இருப்பான், நம்ம நமக்கான அரசியலை நம்ம முன்னெடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். விமர்சனங்கள் எல்லாம் வந்து நம்ம பார்த்து, விமர்சனங்களை பார்த்துட்டு நம்ம கடந்து போயிடணும். நம்ம அதுக்கு பதில் கொடுக்கணும்னு நினைச்சா நம்ம மக்களுடைய உரிமைகளுக்காக இவ்வளோ நாள் நம்ம களத்துல நிற்கிறோம், அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. எனவே இது போன்ற அற்பர்கள், சில அரைவேக்காடுகள், சங்கிகள், சாதி வெறியர்கள், இன்னும் பல முட்டாள் கூட்டங்கள் வந்து விமர்சிக்கத்தான் செய்யும். ஏன்னா அவர்களுக்கு வந்து நாம இப்படிதான் இருக்கணும்னு ஒரு எண்ணம், அதெல்லாம் முடியாது. அது அந்த காலம், இது திருமா காலம். அந்த மாதிரி கோட் சூட்டு போடுவோம், கெத்தா இருப்போம், அரசியல்ல அதிகாரத்துக்கு வருவோம், இது நடக்கத்தான் போகுது, நம்ம அதை நோக்கி பயணிப்போம்னு சொல்லிட்டு தலைவர் திருமாவளவன் சூப்பராக நேற்று ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன். எல்லா கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரமாக விசிகா மேலே இருந்த அத்தனை அவதூறையும் மனுஷன் உட்காந்து பொழந்து தள்ளிட்டார் எல்லாத்தையும். உங்களா டேய் நீங்களாம் ஆளே கிடையாதுன்ற மாதிரி. உண்மைதாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தலைவர் வந்து விமர்சனத்தை எந்த அளவுக்கு வந்து கையாண்டு, பல பேர் வந்து கோவப்பட்டிருக்கலாம் இந்த ட்ரோல் பண்றதை பார்த்து. அதெல்லாம் விடுங்க, கடந்து போங்க. நமக்கு பல்வேறு பணிகள் இருக்கு, மக்கள் பணிகள் இருக்கு. இந்த தேர்தல் வரப்போகுது, அதற்கான பணிகளை பாருங்க. மக்கள் பணி, அன்றாட மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அவங்கள போய் பாருங்க அப்படிங்கிறாரு. இதுதாங்க தலைமை பண்பு.
இதை தான் வந்து இதனால தான் திருமா பின்னாடி இவ்வளோ மக்கள் திரள்றாங்க, சரிங்களா? எனவே விடுதலை சிறுத்தைகளுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த 2 ரூபாய்க்கு கமெண்ட் போடுறவன், 200 ரூபாய்க்கு கமெண்ட் போடுறவன், இவனெல்லாம் விட்டுருங்க. அவனுக்கு மிஞ்சி போன ஒரு 2 ரூபாய்க்கு கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கான். நீங்க ஒரு நாளைக்கு 1500 ரூபா கூலியை விட்டுட்டு நீங்க போய் மக்களுக்காக பணி செய்றீங்க. அதனால இந்த 2 ரூபா பொறுக்கிகளையும் 200 ரூபா ஊப்பிகளையும் நீங்க விட்டுருங்க, சரிங்களா? நம் தலைவர் வந்து அருமையான தலைவர். இவருடைய கரங்களை பிடிச்சிக்கிட்டு நம்ம அதிகாரத்தை கைப்பற்றணும். இதை தான் உங்களுக்கு நான் கோரிக்கையாக வைக்கிறேன். எனவே இந்த அற்பர் கூட்டத்தை உதறி தள்ளிட்டு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வழியை நாம் பார்ப்போம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.